ஐயோ,கடல் பட ஹீரோயினா இது? அடையாளமே தெரியாம மாறிப்போன ராதாவின் மகள். Shock report. நடிகை ராதாவின் மகளா இது என்று கேட்கும் அளவிற்கு ஆளே அடையாளம் தெரியாமல் மாறிப்போன துளசி நாயருக்கு என்ன நடந்தது? ஏன் இப்படி மாறிப்போனார் என்பது பற்றி பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகைகளில் ஒருவராக வலம் வந்தவர்தான் நடிகை ராதா. ஒரு காலத்தில் இவரது படமும் பாடலும் இல்லாமல் எந்த படமும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு எத்தனையோ ஹிட் படங்களில் நடித்துள்ளார். அலைகள் ஓய்வதில்லை படம் மூலமாக தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக அறிமுகமான நடிகை ராதா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி ஆகிய மொழிகளில் ஏராளமான படங்களில் நடித்துள்ளார். இவருக்கு விக்னேஷ் நாயர் என்ற மகனும் கார்த்திகா நாயர் மற்றும் துளசி நாயர் என்று இரு மகள்கள் இருக்கின்றனர். இதில் கார்த்திகா நாயர் மற்றும் துளசி நாயர் இருவருமே சினிமாவில் நடித்துள்ளனர். கார்த்திகா நாயர் கோ படம் மூலமாக அறிமுகமாகி அன்னக்கொடி, புறம்போக்கு என்கிற பொதுவுடைமை ஆகிய படங்களில் நடித்துள்ளார். கன்னடம், மலையாளம், தெலுங்கு ஆகிய மொழிகளிலும் ஒரு சில படங்களில் நடித்துள்ளார். இதேபோன்றுதான் துளசி நாயரும் கடல் மற்றும் யான் ஆகிய இரண்டு படங்களில் நடித்துள்ளார். இந்த படங்கள் இரண்டாயிரத்து பதிமூன்று மற்றும் இரண்டாயிரத்து பதினான்கு ஆகிய ஆண்டுகளில் வெளியானவை. அதன் பிறகு துளசி நாயர் எந்த படத்திலும் நடிக்கவில்லை. இந்த இரண்டு படங்களுக்கும் பெரிய அளவிற்கு வரவேற்பு இல்லை. இதன் காரணமாக சினிமாவில் வாய்ப்புகளும் வரவில்லை. அதோடு உடல் எடையும் கூடிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆம், துளசி நாயரின் சமீபத்திய புகைப்படம் ஒன்று இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த புகைப்படத்தில் அவர் அதிக உடல் எடையுடன் இருக்கும் காட்சி இடம் பெற்றுள்ளது. கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடிகை ராதாவின் அம்மா சரசம்மா, அதாவது துளசி நாயரின் பாட்டி வயது முதிர்வு காரணமாக உயிரிழந்துள்ளார். அவரது மறைவில்தான் துளசி நாயர் கலந்து கொண்டுள்ளார். அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படம்தான் வைரலாகி வருகிறது. அதில்தான் உடல் எடையை கூடிய நிலையில் இருந்துள்ளார். மேலும் அதில ஒயிட் அண்ட் ஒயிட் உடையில் சோகமான தோற்றத்தில் இருந்துள்ளார். இந்த புகைப்படத்தை பகிர்ந்து ஒருவர் எவ்வளவு காசு பணம் இருந்தால் என்ன, ஹெல்த் விஷயத்தில் இவ்வளவு எப்படி இப்படி அஜாக்கிரதையாக இருப்பாங்க என்று யோசிக்கத் தோன்றுகிறது என்று பதிவிட்டுள்ளார்.